அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை தீபம் பதினோராவது நாள் தீபம் முடிந்து இப்போ தீப கொப்பரை கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்குங்க. இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது பதினோராவது நாள் முடியும் போது மாலை ஆறு மணி அளவில் நகரி வாத்தியங்கள் முழங்க மகாதீபம் ஏற்றப்பட்ட நிலையில ஜோதி வடிவமாக காட்சியளித்த அண்ணாமலையார பக்தர்கள் தினமும் தரிசனம் செய்து வந்தாங்க. அந்த நிலையில தற்போது அந்த பதினோராவது நாளும் முடிந்து தீப கொப்பரை வெகு விமர்சையாக கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. அந்த காட்சியை தான் நாம இப்போ பார்த்தோம். இந்த திருவண்ணாமலை தீப கொப்பரை எடுத்ததுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்கும், இது மட்டும் இல்லாம இந்த திருவண்ணாமலை தீபத்துல இன்னும் என்னெல்லாம் சிறப்பு இருக்கு, ஜோதி வடிவமாக அண்ணாமலையாரே காட்சி தந்த இந்த கொப்பரை எவ்வளவு பெரிய விஷயம், இதை பற்றி நிறைய தகவல்களை நம்ம பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க திருவண்ணாமலையை சார்ந்தவங்க அப்படின்னா நீங்க இந்த தீபத்தை பார்த்து வழிபாடு செஞ்சீங்களா? இது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே போல நான் இன்னும் திருவண்ணாமலைக்கு போனதே இல்லை, ஆனா போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போவே இந்த நிமிடமே அண்ணாமலையாரை நினைத்து வழிபட்டுக்கோங்க. கண்டிப்பா அவர் நம்மை அழைப்பாரு. சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. ஒரு நோய் நொடி இருக்கலாம், அடிக்கடி விபத்து நடக்கிறது, வீட்டில் வந்து தொழில் சார்ந்த முறையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது, வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்கிறதுன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இதற்கெல்லாம் சரியான தீர்வு காணணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நன்மையே நடக்கும். திருவண்ணாமலை மகாதீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்ற ஜோதி ரூபமாக அந்த சிவபெருமான் காட்சி கொடுக்கக்கூடிய மிக பெரும் மகா தீபம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். இந்த மகா தீபத்தை பற்றிய நிறைய தகவல்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிப்பாக இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கார்த்திகை தீப திருவிழா கடந்த மாதம், அதாவது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்கி கோலாகலமாக நடந்துட்டு வந்தது. விழாவினுடைய சிகர நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த மூன்றாம் தேதி கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி மலை உச்சியில மகா தீபம் ஏற்றப்பட்டது. வெகு விமர்சையாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கண்டு ரசித்தாங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி அதிகாலை வரை இந்த பதினோரு நாட்கள் பக்தர்களுக்கு மகாதீபம் காட்சி கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பதி பதிமூன்றாம் தேதி வரை எழுந்திருக்கு. அதே போல தீப திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலைக்கு நேரில் வந்து மகாதீபத்தை தரிசிக்க இயலாத பக்தர்கள் மகாதீபத்தை காண திருவண்ணாமலைக்கு வருகை தந்து தீப தரிசனத்தை பார்த்து வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில மகா தீப கொப்பரை அத ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி மலை உச்சியில இருந்து அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டிருக்கு. முன்னதாக மலை உச்சியில மகாதீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் நடந்திருக்கு. இதையடுத்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீப கொப்பரையின் பக்கவாட்டில் கம்புகள் மற்றும் கயிறு கட்டி தோளில் சுமந்தபடி பயபக்தியோடு கீழே இந்த கொப்பரையை இறக்கி வந்திருக்காங்க. மலையில இருந்து கோவிலுக்கு தீப கொப்பரையை கொண்டு வரக்கூடிய வழிநெடுகிலும் பக்தர்கள் அதனை தொட்டு வணங்கியிருக்காங்க. தொடர்ந்து கோவில்ல மகா தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வந்திருக்கு. வருகிற ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசனத்தன்று தீபச்சுடர் மை, அதாவது தீப மை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல ஆயிரங்கால் மண்டபத்துல எழுந்தருளக்கூடிய நடராசருக்கு வைக்கப்படும். அதன் பிறகு நெய் காணிக்கை செலுத்திய பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக இந்த தீபமை பிரசாதமாக வழங்கப்படும். இதுதான் வழக்கம். இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த தீப கொப்பரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மீது ஏற்றப்படக்கூடிய இந்த தீப ஒளி பதினோரு நாட்கள் வரை தொடர்ந்து எரியும். மேலும் இருபது கிலோமீட்டர் தொலைவு வரையும் காட்சியளிக்கும் இந்த தீப சுடர் அப்படின்னு சொல்லலாம். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த கொப்பரை அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக இந்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் தீப தரிசனத்தை பார்த்தாலும் கூட அதனுடைய பலன் நமக்கு வெகு சிறப்பாக இருக்கும். இந்த தரிசனத்தை பார்த்தா செல்வ செழிப்பான வாழ்வும் வம்சம் தழைக்கும் அப்படிங்கிறதும் நம்பப்படுது. எவர் ஒருவர் இந்த மகா தீப ஒளியை நேரில் பார்த்து தரிசிக்கிறாங்களோ அவருடைய இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அந்த தீப ஒளி ஏற்றப்பட்ட பிறகு girivalam வந்தோம் அப்படின்னா அந்த ஜோதியினுடைய கதிர்கள் நம்மளுடைய உடல்ல பட்டு ஆன்ம சக்தி பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் அந்த அக்னியில் நடனமாடுவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. பஞ்சபூதங்களினுடைய நெருப்புக்கு உரிய தலம் என்றால் அது திருவண்ணாமலை தான். அங்கு மலையே சிவபெருமானுடைய சொரூபமாக காட்சி அப்படின்னா அது மிகையாகாது. அவ்வளவு பெரும் சிறப்பை கொண்ட திருவண்ணாமலை தீபம் தற்போது ஏற்றப்பட்டு இப்போ அந்த மகா தீபம் முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் நாம இந்த மகா தீபத்தை காண ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு இடையில ஏகப்பட்ட விசேஷங்கள் இந்த திருவண்ணாமலையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக இந்த தீப கொப்பரை, இந்த மகாதீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில நிறைய மழை வந்திருக்கு. கொட்டும் மழையிலும் இந்த தீபம் நின்று எரிந்திருக்கிறது அப்படின்னா அது மிகையாகாது. அவ்வளவு சிறப்பாக இந்த திருவண்ணாமலை தீபம் ரொம்பவே சிறப்பாக எரிந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட கோவில் மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டது. இதற்காக தயார் செய்யப்பட்டிருந்த கொப்பரைக்கு அண்ணாமலையார் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதற்கு பிறகு நாற்பது பேர் கொண்ட குழுவினர் தீபமலையை உச்சிக்கு எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாதீப கொப்பரை சீரமைக்கக்கூடிய பணி கூட ரொம்ப சிறப்பாக நடக்கும். பர்வத ராஜகுல சமுதாயத்தை சேர்ந்த மன்னு அவர்கள் தலைமையில் இந்த குழு பணியில் ஈடுபட்டு இந்த கொப்பரையை சீரமைக்கக்கூடிய பணி சிறப்பாக நடந்திருக்கும் அப்படின்னும், ஓவியர் மூலமாக வர்ணம் பூசப்பட்டு ஆண் மற்றும் பெண் சமம் என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வரையப்படும். பிறகு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும். ஐந்து அடி உயரம் இருநூறு கிலோ எடை கொண்ட இந்த கொப்பரை ஐந்து ஆண் ஐந்தாவது ஆண்டாக தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. அதே போல் மேலும் இந்த கொப்பரையை சுற்றி இன்னும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நெய்யானது ஊற்றப்பட்டு தினமும் இந்த மாலை மா இந்த தீபம் ஏற்றப்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தங்க வாழ்க்கையில் ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக இந்த திருவண்ணாமலை தீபத்தை பார்த்து வழிபட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் பெரும் சிறப்பை பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பறந்தோடியது அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த த தரிசனமானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக மேலும் இந்த தீபத்து கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்களுடைய கூட்டம் பல்லாயிரக்கணக்கில் அலை மோதிட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலையில தான் பதினொன்றாம் தேதி இரவோடு இந்த தீபம் நிறைவடைந்திருக்கு. அதனை தொடர்ந்து இந்த பதினான்காம் தேதி காலை கொப்பரை மலையில இருந்து அண்ணாமலையார் கோவிலுக்கு எடுத்துட்டு வரப்பட்டிருக்கு. தீப கொப்பரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டு தரிசனம் செய்தோம் அப்படின்னாலே பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் இந்த தீப கொப்பரையை நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க மக்களே. அதோடு திருவண்ணாமலைக்கு இன்னும் நான் போனதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அண்ணாமலையாரை நினைத்து வழிபட்டுக்கோங்க. கண்டிப்பாக அவர் உங்களை அழைப்பார். குறிப்பாக பதினோரு நாட்களாக காத்திருந்து பக்தர்கள் இந்த திருவண்ணாமலை தீப கொப்பரையை வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பக்தர்கள் பார்க்கும் வகையில் நிறைய வசதிகள் அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த திருவண்ணாமலை தீப ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகுக்கே ஒளி கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஒரு சிறப்பான த ஒரு செயல் அப்படின்னு சொல்கிற வகையில் இருக்கும். குறிப்பாக இந்த நாட்களில் girivalam செல்லக்கூடிய பக்தர்களை நம்மளால் நிறைய பார்க்க முடியும். girivalam போய் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். முக்கியமாக இந்த தீபம் ஏற்றப்பட்ட நிலையில் நாம் போய் வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த திருவண்ணாமலை தீபத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். முக்கியமாக இந்த மகாதீபம் முடிந்த பிறகு கொப்பரை எடுத்து செல்லக்கூடிய காட்சிகளையும், கொப்பரை எடுத்து சென்று பிறகு என்ன செய்தாங்க அப்படிங்கிற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைத்து போக முடியல அப்படின்னு ஏதாவது ஒரு கோவில் உங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழிபாடு உங்களுக்கு நடக்கும். நன்றி வியூவர்ஸ்.